ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தென்னந்தோப்பில் தேன் கூடு இருந்துச்சு. அதுலேருந்து தேன் எடுத்துட்டு மீதி இருக்க அடையில் தேன் மெழுகு எடுக்க போகிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேன் ராட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் அது ஃபுல்லாக வந்து தேன் இருக்காது. அந்த மட்டையோட மேல் பகுதியில் இருக்க ஒரு கூடு இருக்குது பார்த்தியா, அதில் மட்டும்தான் தேன் இருக்கும். தேனை உள்ளே வச்சுட்டு அதை சுற்றி மெழுகை வச்சு தேனி சீல் பண்ணிடும். அப்போ தான் தேன் வந்து சிந்தாமல் இருக்கும். அந்த சீல் பண்ண மெழுகு தான் நம்ம தேன் மெழுகுன்னு சொல்கிறோம். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், உள்ளே தேன் இருக்குது, மேலால் வெள்ளையாக தெரியுது பார்த்தியா, அதுதான் வந்து தேன் மெழுகு. நம்ம தோட்டத்துலேருந்து தேன் எப்படி எடுத்தோன்ற வீடியோ சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேன் புழிஞ்சு எடுக்கிறாங்க பாருங்கள். நமக்கு இதுலேருந்து எடுக்கும்போது தேன் அதிகமாக கிடைக்கும், அந்த மெழுகு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். புழிஞ்சிட்டு மீதி இருக்க பகுதி தான் நமக்கு மெழுகு. அதில் வந்து நம்ம பாயில் பண்ணி நம்ம தனியாக மெழுகு எடுப்போம். இதுதான் ஒரிஜினல் bee's wax. நம்ம கடைகளில் வாங்குறதெல்லாம் எப்படி கலப்படம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த மீதி இருக்க பகுதி தாங்க நம்ம bee's wax. இது வந்து மொத்த தேன் அடை. இதில் எல்லாத்துலேயுமே வேக்ஸ் இருந்துராது. இதில் வந்து குளவிகள்லாம் இருக்கும். ஸோ இது இந்த பகுதி நமக்கு தேவையில்ல. அந்த மேல் பகுதி மட்டும்தான் மெழுகு அதிகம் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த சக்கையாட்டம் இருக்கிறதுல தான் மெழுகு செய்ய போகிறோம். இது வந்து நான் ஒரு வாரம் விட்டுட்டேன், செய்ய டைம் இல்லாமல், அதனால் காஞ்சிருச்சு. இது மாதிரி காய வச்சு மொத்தமாக எடுத்துட்டும் நம்ம மெழுகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த புழிஞ்சது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஹனி கோம்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் போட்டு இதில் ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு இருக்க அளவு பொறுத்து. இதுக்கு ஒரு அரை டம்ளர் போதும். தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும். இதை தண்ணி ஊற்றாமலும் பாயில் பண்ணலாம். அப்படி பாயில் பண்ணும்போது டபுள் பாயிலிங்கில் பண்ணணும். கீழே வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மெழுகெல்லாம் வச்சு உருக்கணும். நம்ம வந்து தண்ணி ஊற்றியே ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் கருகாமல் அந்த ஸ்மெல் பேட் ஸ்மெல் மாதிரி வராமல் இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றி அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஹீட் பண்ணி. அதெல்லாம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம்னா சீக்கிரமாக அது உருகி வரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது சீக்கிரமாக மெல்ட் ஆயிரும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வச்சு இதை வந்து க கருக வச்சிடக்கூடாது. ஸோ லோ ஃப்ளேமில் கவனமாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே மெல்ட் ஆகி வந்துடும். இதில் இருக்க மெழுகு எல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தோம்னா எல்லா பீஸ் வேக்ஸுமே மெல்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஜல்லடையாட்டம் இருக்க ஷாலோ இல்லை ஏதாவது துணி, காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். அதில் இந்த இதை ஊற்றணும். மெல்ட் பண்ணதை ஊற்றிட்டு நல்லா வடிகட்டிக்கணும். கொஞ்சம் ஹீட்டாக தாங்க இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக வடிகட்டணும். இப்போயே பாருங்கள், கொஞ்சம் அந்த துணியிலெல்லாம் மெழுகு ஒட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த bee's wax எடுக்கும்போது ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு கலரில் கிடைக்கும். அது வந்து நம்மள்கிட்ட இருக்க கிடைச்ச கூட்டை பொறுத்து இருக்குது. ஒன் ஒரு சிலது ஒயிட்டாக கிடைக்கும், ஒரு சிலது எல்லோ கலரில் கிடைக்கும். இந்த bee's wax எதுக்கு எடுக்கிறாங்க, இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு நிறையா பேர் நினைப்பீங்க. lip safe ப்ராடக்ட்ஸில் இந்த இந்த பீஸ் வேக்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. Lip balm, lip scrub, lipstick இது மாதிரி நிறையா தயாரிக்கிறதுக்கு வந்து bee's wax தான் பயன்படுது. எதுக்காக bee's wax வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகம். ஸோ வந்து நம்ம ஸ்கின்னோ லிப்போ ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அதனால தான் மாய்ஸ்சரைசர் இதிலெல்லாம் வந்து bee's wax யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி லிப் ஸ்க்ரப்பு, லிப் பாம்லாம் இந்த பீஸ் வேக்ஸை வச்சு யூஸ் பண்ணும்போது லிப்பு வந்து வறண்டு போகாமல் நல்லா மாய்ஸ்சரோடு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம்னா லிப்பு இந்த குளிர்காலத்துலலாம் வறண்டு ரத்தம் மாதிரி வெடிப்பு மாதிரி வந்து ரத்தம்லாம் வர ஆரம்பிச்சிரும். அது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேர் வாஸ்லின் போடுவீங்க. வாஸ்லினே ஒரு வந்து பெட்ரோலியம் ப்ராடக்டில் கடைசியாக இருக்க ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி வேக்ஸை யூஸ் பண்ணுறத விட இது மாதிரி நேச்சுரலான bee's wax எடுத்து அதில் லிப் பாம் மேக் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். இந்த லிப் பாம் செய்கிறதுக்கு வந்து இந்த bees wax, almond oil, coconut oil இதெல்லாம் கலந்து லிப் பாம் மேக் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது. நம்மளுமே அது மாதிரி செய்கிறதுக்காக தான் இந்த bee's wax எடுக்கிறோம். வடிகட்டி எடுத்ததை ஃப்ரீசரில் வச்சோம்னா நமக்கு உடனே கூல் டவுன் ஆகி வேக்ஸ் தனியாக கிடச்சிரும். இல்லைன்னா நம்ம வெளியேயும் வச்சும் நம்ம டெம்பரேச்சர் வந்து கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நான் எனக்கு உடனே வேணுன்றதுனால ஃப்ரீசரில் வச்சேன். இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருக்கும். மேலால் நமக்கு வேக்ஸ் க்ளீனான வேக்ஸ் இருக்கும். இப்போ வந்து இது அடியில் இருக்க தண்ணியை மட்டும் வடிகட்டணும். லேசாக ஸ்பூனில் குத்தி விட்டு வடிகட்டினோம்னா உள்ளே இருக்க லிக்யூட் எல்லாமே வந்துடும். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. மேலே இருக்க வேக்ஸ் மட்டும்தான் வேணும். ஸோ அந்த டஸ்ட்டான வாட்டரை வந்து வெளியே ஊற்றிடலாம். இப்போ நம்ம வேக்ஸை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். லைட்டாக ஸ்பூனில் குத்தி விட்டாவே மேலே அழகாக வந்துடும். இப்போ இதை எடுத்து வாட்டரில், ரன்னிங் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் ஒரிஜினல் பீஸ் வேக்ஸு. நமக்கு வந்து நமக்கு பியூர் எல்லோவாக கிடைக்கல. ஒவ்வொரு வேக்ஸ் வந்து எல்லோவாக கிடைக்கும். நமக்கு கொஞ்சம் ஒயிட்டாக கிடச்சிருக்கு. ஒவ்வொரு தேன் ராட்டை பொறுத்து அதில் இருக்க மெழுகோட கலர் வந்து மாறும். மார்க்கெட்டில் வந்து எல்லோ கலர் bee's wax தான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதில் கலர் கூட கலக்க சான்ஸ் இருக்குது. நமக்கு அது தெரியாது. ஸோ நம்ம வீட்டிலே bee's wax ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இது மாதிரி கிடைக்கிற வேக்ஸுக்கு பேர் unrefined raw bees வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதை வச்சு நம்ம லிப் பாம் மேக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு முறை எடுத்த பீஸ் வேக்ஸ் நமக்கு எவ்வளோ வெயிட் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். தயார் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் மிஷினை ஆன் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு கிடச்சிருக்க பீஸ் வேக்ஸை வெயிட் பார்த்துக்குவோம். நாற்பது நாற்பத்தி ஒம்பது கிராம் கிடச்சிருக்குது. ஒரு முறை கிடச்ச ஒரு கூட்டிலேருந்து ஒரு ஐம்பது கிராம் ஆவரேஜாக கிடைக்கும் போல். நம்ம பெரிய ராட்டு தான் எடுத்தோம். இன்னொரு முறை கிடச்ச பீஸ் வேக்ஸையுமே நம்ம உருக்கி எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், எல்லோ கலரில் கிடச்சிருக்கு. இது கொஞ்சம் பெரிய ராட்டு, அதனால் நமக்கு பெருசாகவே நிறையா வேக்ஸ் கிடச்சிச்சு. இது எப்படியும் அறுபது கிராம் எழுபது கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், பியூர் எல்லோவாக கிடச்சிருக்கு. போன தடவை எடுத்தது ஒயிட்டாக கிடச்சிருக்கு. இந்த பீஸ் வேக்ஸை பயன்படுத்தி lip care product, skin care ப்ராடக்ட்லாம் தயாரிக்கலாம். மாய்ஸ்சரைசரில் இந்த பீஸ் வேக்ஸ் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுல இது ரொம்ப உதவி செய்யுது. ஈரப்பதமாகவே இருக்கும், ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இந்த பீஸ் வேக்ஸோட மஞ்சள் தேங்காய் எண்ணெய் கலந்து ரேஷ் பாம் செய்யலாம். இதை வந்து ரேஷஸ் இருக்க இடத்துல எல்லாம் தடவுனோம்னா அதெல்லாம் சரியாகும். இந்த பீஸ் வேக்ஸில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. ஸோ இது வந்து டெத் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறதோட புது செல்களையும் உருவாக்கும். ஸோ வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த பீஸ் வேக்ஸ் உதவி செய்யுது. ஸோ அதனால தான் இதை வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இது மாதிரி தேன் ராட்டு மொத்தமாக கிடச்சிச்சின்னா தேனை எடுத்துகிட்டு மீதி இருக்க பகுதியை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி தேன் மெழுகு செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம நேச்சுரலான சோப் வந்து செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஹெர்பல் ஹேர் ஆயில் முப்பது வகையான ஹெர்பல் சேர்த்து ஹேர் ஆயிலும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேச்சுரலான ஹைபிஸ்கஸ் சிக்கக்காய் ஷாம்புமே நம்மள்கிட்ட இருக்குது. இது எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ ஆர்கானிக்கான மெத்தடில் செஞ்சது தாங்க. உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.